இலங்கையில் இன்று காலை அமைதியாக கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் திருவிழா கொண்டாட்டத்தில் தங்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த போது படுபயங்கரமான குண்டுவெடிப்பில் இதுவரை நூற்றி எண்பத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் காயமடைந்ததாக அகில இந்திய தொலைக்காட்சி ஒன்று தெளிவாக தெரிவிக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இன்று தேவாலயங்களில் பிரார்த்தனையில் ஈடுபட்ட மக்கள் தன்னை அறியாது தம்முடைய பிரார்த்தனையை இறைவனிடத்தில் வைத்து கொண்டிருந்த போதுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. கொழும்பு நீர்கொழும்பு சென்ட் ஆண்டனி தேவாலயத்திலும் நீர்கொழும்பு ஷாங்கிலா நட்சத்திர விடுதியிலும் மட்டக்களப்பு ஆகிய ஆறு இடங்களில் இந்த குண்டுவெடிப்பு நடைபெற்றது. சியோன் தேவாலயத்தில் முப்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்தார்கள். இந்த தாக்குதலை குறித்து உலக சமூகம் மிக கடுமையாக அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. மனித சமூகத்திற்கு எதிராக நடைபெற்ற இந்த தாக்குதலில் இதுகாரம் சற்றேறக்குறை நானூற்றி எண்பத்தி ஏழு பேர் படுகொ படுகொலை செய்யப்பட்ட ஒரு நேரத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு பேர் படுகொலையும் நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் அபாயகரமான காயமடைந்திருப்பதாகவே லண்டன் பிபிசி தெரிவிக்கின்றது. மக்கள் எண்ணிக்கொண்டிருந்த இந்த இறை தியானத்தில் அமைதியான ஒரு சமூகத்திற்கு இடையே தங்கள் குழந்தைகளோடு தங்கள் உறவுகளோடு அமைதியான பிரார்த்தனையில் ஈடுபட்ட கிறிஸ்தவ சமூக மக்களை இந்த படுகொலை செய்ததை உலகச் சமூகம், குறிப்பாக மனித ச மனித சமூகம் முழுவதுமே மிக பெரும் சஞ்சலத்திலும் பதபதைப்பிலும் இருப்பதாகவே நாம் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவத்தை குறித்து ஆய்வு செய்வதற்காக தேவாலயங்களில் அங்கு வாழும் பாதிரிமார்களிடத்தில் சென்று ஆய்வு செய்தபோது அவர்கள் கடும் பதட்டத்தில் இருந்ததாகவும் போலீஸ்துறை அதிகாரம் அதிகாரிகள் கூட மிக பெரும் பதட்டத்தில் இருந்ததாகவுமே நேரடி செய்தி தொடர்பாளர் நம்மோடு தெரிவிக்கிறார். இன்று மாலை நடைபெற இருந்த இந்த தேவாலயத்தில் பல பிரார்த்தனைகள் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மனித சமூகத்திற்கு இதுவரை நடைபெற்ற மிகப்பெரிய கொடுமைகளான தாக்குதலாகவே இந்த நூற்றாண்டில் இத்தாக்குதல் பார்க்கப்படுகிறது. இலங்கையின் டி சில்வா இக்குறித்து கருத்து தெரிவிக்கிற போது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு பின்னால் நடைபெற்ற மிகப்பெரிய கருப்பு வரலாறு இந்த தாக்குதல் சம்பவம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உலக சமூகம் மிக கடுமையான சோகத்தில் சூழ்ந்திருக்கிற இந்த படுகொலை ஈஸ்டர் திருநாளில் இது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் ஏற்பட்ட இன்னல் அல்ல. உலகில் வாழும் மனிதநேயத்தை நேசிக்கின்ற எல்லா மக்களும் இந்த துயரத்தில் அவர்களோடு தோளோடு தோள் கொடுத்து பங்கு பெற வேண்டிய மிக முக்கியமான கால சூழ்நிலை இதுதான் என்றால் மிகையாகாது.